டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நவம்பர் நான்காம் தேதி நாளை முதல் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. ஒரு மாத காலகட்டம் இதற்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண இருக்கிறாங்க. இது தேவையற்றது, வாக்காளர்களை அந்த பட்டியல் நீக்கிறதுக்காக நடக்கக்கூடிய சூழ்ச்சி அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் முன்வைக்கிறார். குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளும் அரசு திமுக தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இது அரசியலாக்குவது எதனால்? உண்மையிலேயே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிறது அவசியமா அரசியலா அப்படிங்கிற கோணத்துல தான் இந்த விவாதத்தை நம்ம கட்டமைக்கிறோம். இரண்டு கருத்துரையாளர் நம்மோடு பயணிக்கிறாங்க என்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து திரு வேலூர் இப்ராஹிம், காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன். நான் முதல்ல திரு வேலூர் இப்ராஹிம் விவாதத்தை துவக்கிறேன். இப்ராஹிம் சார், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இப்போதுக்கான அவசியம் என்ன?
எஸ்ஐஆர் என்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது பாரதத்துல முதல் முறையா கொண்டு வரப்படலை. கடந்த எட்டு முறை சுதந்திர பாரதத்தில் கொண்டு வரப்பட்டதுதான். இப்பொழுது ஒன்பதாவது முறை கொண்டு வரப்படுது. எதற்காக கொண்டு வரப்படுகிறது என்றால், ஒரு தொகுதியில ஒரு மாநிலத்துல வசிக்கக்கூடிய மக்கள் வேறு ஒரு மாநிலத்துக்கு போய் நிரந்தரமா தங்கிட்டா இந்த மாநிலத்திலும் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கான ஒரு சீட்டு பயன்படுத்த முடியும், இன்னொரு மாநிலத்திலும் பயன்படுத்த முடியும். அப்ப அது முறைகேடு. ஒருவருக்கு ஒரு வாக்கு தான் எனும் பொழுது அப்ப இருக்கிற ஒரு மாநிலத்தில் உள்ள வாக்கை எடுத்தாகணும். அது எந்த மாநிலத்தில் எடுக்கணும் என்பதை எஸ்ஐஆர் தான் தீர்மானிக்கும். இரண்டாவது, இறந்து போய்விட்டவர்களை ஒவ்வொரு பத்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது குறிப்பிட்ட கால வரையறுக்குள்ள யாரெல்லாம் இறந்து போயிருக்கிறார்களோ அந்த வாக்குரிமை அவர்களுக்கு இனி கிடையாது. ஏன்னா இறந்து போனவர்கள் பெயரில் வேறு ஒருத்தர் கள்ள ஓட்டு போடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு என்பதை திமுக ஆட்சியில நாம தொடர்ந்து பார்க்கிறோம். அதனால அந்த கள்ள ஓட்டு போடக்கூடிய தவறான செயல் நடக்கக்கூடாது என்பதற்கு கண்டிப்பாக எஸ்ஐஆர் தேவை. மூன்றாவது, வாக்குரிமை என்பது பாரதத்தில் உள்ள மக்களுக்கு தானே தவிர அந்நிய நாட்டிலிருந்து ஊடுருவி வரக்கூடிய ஊடுருவல்காரர்களுக்கு கிடையாது. அவர்களை அனுமதிக்க முடியாது. கடந்த காலத்துல பார்த்தா நம்முடைய எல்லை மாநிலங்களாக இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷை ஒட்டி இருக்கிற, அது அஸ்ஸாமாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும்,
இல்ல, இந்த ஊடுருவல்காரர்களுக்கு வாக்குரிமை இருக்குதா?
இல்ல. ஆனால் அவர்களுக்கு போலியாக, அவர்கள் போலியாக நம்முடைய நாட்டின் ஆதாரை வச்சு நம்முடைய நாட்டினுடைய ரேஷன் கார்டு மாதிரி போலியாக தயாரித்து பிறகு அவர்கள் வாக்கு செலுத்தக்கூடியது கண்டுபிடிக்கப்பட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறினதுனால தானே ஊடுருவல்காரர்களுக்கு அனுமதிக்க முடியாது என்பது எஸ்ஐஆருடைய அடிப்படை விஷயமா இருக்கு.
இல்ல, இதுவரை இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களா சார்?
அப்ப எஸ்ஐஆர் என்பது இப்படி உண்மையான வாக்குரிமை செலுத்தக்கூடியவர்களுக்கான உரிமையை தருவதற்கும், இறந்து போனவர்களை கண்டெடுத்து அதை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க வேண்டும். இந்த மாநிலத்திலிருந்து வேறு மாநிலங்களுக்கு சென்று விட்டால் இந்த மாநிலத்தில் அவர்களுக்கு வாக்குரிமை இல்லை, அவர்கள் எந்த மாநிலத்தில் இருக்கிறார்களோ அதை கொடுக்க வேண்டும் என்று வரைமுறைப்படுத்துவதுதான் எஸ்ஐஆர் தவிர குறிப்பிட்டு இஸ்லாமிய மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதோ அல்லது பட்டியல் சமூகத்தின் வாக்குரிமையை பறிப்பதோ அல்ல. ஆனா தமிழகத்தின் முதல்வர் திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, முதல்ல சொன்ன காரணம் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டதே இஸ்லாமிய சமூகத்தையும் பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகளையும் பறிப்பதற்கு, அவர்களை ஓட்டு இல்லாமல் ஆக்கணும், அவருடைய உரிமையை இல்லாமல் ஆக்கணும், இதுதான் வந்து மத்திய அரசுடைய நோக்கம்னு வாய்க்கூசாமல் ஒரு பொய்யை சொன்னார். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு அவரிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது, பீகாரை பாருங்கள், பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து வாக்குரிமை இழந்து விட்டார்கள் அப்படின்னு அவர் ஒரு ஆதாரம் சொல்றாரு. நாம என்ன கேட்கிறோம்னா, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா ஒரே ஒரு இஸ்லாமியர் பீகார்ல வசிக்கக்கூடியவர் எனக்கு வாக்குரிமை பறிபோய் விட்டது என்று நீதிமன்றத்திலோ அல்லது தேர்தல் ஆணையத்திடத்திலோ முறையாக முறையிட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரே ஒரு புகார் மனு கிடையாது. அப்ப புகார் மனுவே இல்லாம இஸ்லாமிய சமூகம் பாதிக்கிறது பீகாரில் என்று தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பொய்யை சொல்லும் பொழுது இயல்பா இஸ்லாமியர்கள் இங்க அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த அச்சத்தை அதிகப்படுத்தும் வேலையை திமுக தலைவர் செய்கிறார். இப்ப ஐயா ஸ்டாலின் அவரிடத்தில் நாம கேட்கிற கேள்வி, முதலில் நீங்க சொன்னது பொய் என்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபணம் ஆகிவிட்ட நிலையில, இரண்டாவது எதிர்கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் இருக்கிற திரு ராகுல் காந்தி அவர்களும் என்ன சொன்னாரு, இந்தோ இறந்து போனவர்கள் சொன்னவர்களை எல்லாம் உயிரோட நான் வச்சிருக்கிறேன், அவர்களோட டீ குடிக்கிறேன் அப்படின்னு. இப்படி டீ குடிக்கிறதும் ஒரு வெள்ளை திரையை போட்டு அதுல பாடம் எடுக்கிற வேலையெல்லாம் தவிர்த்து விட்டு தேர்தல் ஆணையம் நேரடியாக திரு ராகுல் காந்தி அழைத்தது, நீங்கள் என்ன விஷயத்தை குறை கண்டீர்களோ அதை எங்களிடத்தில் நேரடியாக பேசுங்கள், அது உண்மையாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக நாங்க அதை வந்து சரி செய்கிறோம், அல்லது நீங்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டா அந்த தவறை உங்களுக்கு நாங்க சுட்டி காட்டுறோம்.
தேர்தல் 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 ஆணைய தேர்தல் ஆணையத்திட்ட பேசலையா ராகுல் காந்தி?
தேர்தல் ஆணையத்தில் இன்றைய தேதி வரை ஒரு ஆவணத்தை கொடுத்தோ பிரமாண பத்திரத்தை கொடுத்தோ அல்லது நேரடியாக சந்தித்தோ எந்த பேச்சையும் திரு ராகுல் காந்தியோ அல்லது காங்கிரஸ் கட்சி தலைவர்களோ தேர்தல் ஆணையத்திற்கு சென்று செய்யவில்லை, நடத்தவில்லை.
முறையிடலையா?
அதுதான் இவர்களுடைய பிரச்சார யுக்தி. ஏன்னா நேரடியா போனா இவர்கள் என்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ அது கடைந்தெடுத்த பொய் என்பதை தேர்தல் ஆணையம் நிரூபிச்சிடும்.
நீதிம நீ நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்களே.
நீதிமன்றத்திற்கு எப்பொழுது போயிருக்கிறார்கள், என்ன ஆதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள், எவ்வித ஆதாரமும் இல்லை.
ம். ம்.
அப்ப நீதிமன்றத்திற்கு இவர்கள் போன காரணம் எல்லாம் இந்த மாதிரி ஆதாரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது போன்ற விஷயங்களுக்கு தான் போனார்களே தவிர, இத்தனை வாக்காளர்கள் பட்டியலிருந்து விடுபட்டு இருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் சேர்க்கவே முடியாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது என்று நியாயம் கேட்டு அவர்கள் போகல. நம்பர் ஒன்னு. மிக முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப திரும்ப சிறுபான்மை மக்களையும் பட்டியல் சமூக மக்களையும் வாக்கு வங்கியாகவே வைத்திருக்க வேண்டும் என்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும் பொழுது அந்த சமூகம் எத்தனை நாள் தான் மத்திய அரசுக்கு எதிராக அல்லது தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி தொடர்ந்து சிந்தித்தால் அந்த சமூகம் எப்படி வளர்ச்சி பெறும்?
சரி.
அதனால திட்டமிட்டு சிறுபான்மை பட்டியல் சமூகத்தை பயமுறுத்துவதற்காகவும் திமுக தோல்வியடைய போகிறது இந்த தேர்தலில், அதற்கு காரணம் வேணும். அதற்கு இவர்கள் தேடி கண்டுபிடித்த காரணம் தான் இப்பொழுது எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்பது திமுக ஆட்சியில அவர்களுக்கு கீழே உள்ள மாவட்ட ஆட்சியரும் அதற்கு கீழே உள்ள கடைநிலை ஊழியர்களும் தமிழக அரசின் ஊழியர்கள் தான் செய்ய போறாங்க.
சரி
நாங்க கேட்கிறது, தமிழக அரசின் ஊழியர்களை தமிழக முதல்வரே நம்பாம சந்தேகப்படுகிறாரா? அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இங்கு வாக்கு பறிக்கப்பட்டு விடும் என்ற இந்த நாடகத்தை ஆடுகிறாரா என்பது ஒன்று. இரண்டாவது, இவர் நடத்தியது அனைத்து கட்சி கூட்டம் அல்ல, தமிழ்நாடு அரசின் சார்பாக திமுக கூட்டணிகளை வைத்து நடத்தினாரே தவிர திமுகவை எதிர்க்கிற எந்த எதிர்க்கட்சிகளும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
சரி. முருகையன் சார், எஸ்ஐஆர்ல உங்களுக்கு என்ன அதிருப்தி?
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து வாக்காளர் திருத்தம் செய்வது என்பது இயற்கையான ஒன்று.
ம்
அதாவது வீடு வீடாக தேர்தல் கமிஷன்ல இருந்து நியமிக்கப்பட்டவர்கள் வருவார்கள். வந்து அந்த வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க, இருக்கிறவங்க பேரை டிக் பண்ணுவாங்க. இறந்து போனவர்கள் பேரெல்லாம் இல்லைன்னு குறிப்பிட்டுக்குவாங்க. புதுசா பதினெட்டு வயசுக்கு அடைந்தவர்களுக்கு புதுசாக அப்ளிகேஷனை கொடுத்து அதை பெற்றுக்கொள்வார்கள். துணை பட்டியல் என்று அது பின்னால வரும் அந்தந்த பாகத்துக்கு. இது வந்து வழக்கமா நடக்கிறது. இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப என்னன்னா, இன்னைய தேதியில நமக்கு யாருக்குமே வாக்குரிமை கிடையாது.
ம்.
நம்முடைய வாக்காளர் பட்டியல் அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டது இன்னைய தேதியில.
ம். ம்.
நாளைக்கு போய் பாருங்க, வலைதளத்துல போய் பாருங்க, உங்களுடைய வாக்காளர் நம்பரை போட்டு பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
ம். ம்.
எல்லோருக்குமே வாக்கை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம்.
ம்.
இனிமேற்கொண்டு நீங்கள் ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுல நாலு தடவை ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு இப்ப ஓட்டுரிமை இல்லை.
ம். ம்.
எல்லாருமே புதுசா சேர்றவன் தான் அப்ளிகேஷன் கொடுக்கணுங்கிறது இல்லை, எல்லாருமே வந்து எல்லாருக்கும் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க.
ம்.
நீங்க அப்ளிகேஷனை வந்து உங்க பேரு, அப்பா பேரு, பேரு, அந்த இது ஆதாரங்கள், அப்பாவுக்கு உள்ள வயசு, அதனுடைய போட்டோ, போக்குவரத்து எல்லா ஆதாரமும் அதில் குறிப்பிட்டிருக்கிறதெல்லாம் நீங்க கொடுத்து நீங்க அப்ளிகேஷனை கொடுத்தால் அதற்கு பிறகு அது பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தான் நீங்க உங்களுக்கு அந்த ஓட்டுரிமை இருக்கிறதா இல்லையா, வாக்காளர் பட்டியல் வந்திருக்கிறதா என்பது அன்னைக்கு தான் தெரியும்.
இல்ல, டிசம்பர் டிசம்பர் எட்டாம் தேதி.
டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்க கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும்.
இல்ல, வர டிசம்பர் நான்கு டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் கொடுக்கணும்.
வரைவு வாக்காளர் பட்டியல் விடுறது எப்போ? சரி, ரைட்டு ரைட்டு,
டிசம்பர் எட்டாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க.
சரி சரி, அப்படி கொடுக்கணும்னு வச்சுங்க,
அதுல யார் யாரெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு டிசம்பர் மாதமே தெரிஞ்சிடும்.
அப்ப தெரியுதுன்னு வச்சுங்க. இப்போ இத இது வந்து இந்த அதிகப்படியான வேலையை எவ்வளவு மக்கள் வந்து வேகமாக இந்த அப்ளிகேஷன்லாம் எடுத்து ஃபில்லப் பண்ணி எல்லாம் கொடுத்து
இல்ல, வீடுகளுக்கே பிஎல்ஓஸ் போறாங்க.
போய் போய் கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் போனாங்கன்னா கேட்பாங்க, எங்கன்னா எங்க அம்மா எங்க போயிருக்காங்கன்னா ஆடு மேய்க்க போயிருக்காங்க, எங்க அப்பா எங்க இருக்காருன்னா வயலுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னா கூட டிக் பண்ணிட்டு வந்துருவாங்க. அது மாதிரிதான் அது நடக்கிறது. ஏன்னா நடைமுறை சாத்தியம் இல்லை. அவங்க போகும்போது வீட்டுல எல்லாரும் இருப்பாங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லை இப்போ.
இப்ப அப்படி இல்லையே, ஃபார்ம் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆமா, ஆனா அந்த ஃபார்மை நீ ஃபில்லப் பண்ணி திருப்பி கொடுக்கும் போது அவங்க இருக்கணும்.
வீட்டுல எத்தனை பேர்
நீங்க வந்து அந்த ஃபார்மை கொடுக்க கூடாது.
இல்ல, கையெழுத்து போடணும்.
அதான் கையெழுத்து போட்டு இல்ல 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 கொடுக்கும் போது ஆள் இல்லாத போது கூட ஃபார்மை கொடுத்துருவாங்க.
கையெழுத்து போடணும்.
ஆனா நீங்க வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி திருப்பி கொடுக்கும் பொழுது அவர்கள் எந்த வயதுடையவராக இருந்தாலும் நீங்க இருந்து நீங்க தான் நேரடியாக கொடுக்கணும். நீங்க ஒரு தடவையாவது ப்ரூவ் பண்ணணும் நீங்க வீட்டுல ஆள் இருக்கீங்க.
அப்ப ஆன்லைன்ல ஒரு சிஸ் ஆன்லைன்ல ஒரு சிஸ்டம் இருக்கு தெரியுமா?
இல்லைன்னா அதை ஃப்ராட் வந்துருப்பேன். ஆஹ்
ஆன்லைன்ல பிஎல்ஓஸே அதை வெரிஃபை பண்றதுக்கு தான் இருக்காங்க. ஒருவேளை நீங்க வீட்ல இல்லைன்னா கூட ஆன்லைன்ல அந்த ஃபார்ம் அப்லோட் பண்றதுக்கான வசதியை வச்சிருக்காங்க.
அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா என்பது எனக்கு தெரியாது.
இருக்கு. தேர்தல் ஆணையம்
ஆன்லைன்ல வந்து நீங்க நான் இருக்கிறேன்னு ப்ரூவ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது.
இல்ல, தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல இந்த ஃபார்ம் அப்லோட் பண்ணிடுறாங்க.
நீங்க
நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஃபார்மை என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அப்லோட் செய்வதற்கான இதை தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு.
இப்போ இந்த சிஸ்டத்துல வந்து வரும்பொழுது எல்லாருக்கும் பொதுவானதுதான். அதுல திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? பாதிப்பு என்றால் எல்லோருக்கும் பாதிப்பு, நல்லது என்றால் எல்லோருக்கும் நல்லது.
அது என்ன பாதிப்பு?
அதுக்கு தாங்க பீகார்ல வந்து இதே எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க. அதுதான் ஆதாரமா வச்சுக்கிறாங்க கையில. பீகார்ல கொண்டு வந்தாங்க.
அவரு
அறுபத்தஞ்சு இருங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இந்த எஸ்ஐஆர் விதிமுறை பூரா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனீங்கல்ல. அதை நம்ம கோர்ட்டுக்கே போகாம ராகுல் காந்தி அவர்கள் அது ஒரு பிரச்சனை ஆக்காம கோர்ட்டுக்கே போகாம
அதுவே
இல்ல
இருந்திருந்தா
அறுபத்தஞ்சு லட்சம் என்கிற
இல்ல
இருங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருப்பாங்கல்ல.
எண்ணிக்கையே தவறா.
இல்ல நான்
அதே கோர்ட்டுக்கு போன பிறகு இதை பேச விடுங்க ரெண்டு நிமிஷம். அதே கோர்ட்டுக்கு போன பிறகு கோர்ட்ல வாதம் பண்ண பிறகு நீங்க இதே அரசாங்கம் கொடுத்த ஆதார் கார்டெல்லாம் செல்லாது என்று நீங்க சொன்ன பிறகு அதை கோர்ட்ல வந்து எங்களுடைய அட்வொகேட் வந்து அதை ஆர்கியூ பண்ணி இல்ல ஆதார் கார்டெல்லாம் நம்ம சொல்லும் என்றுதான் சொல்ல வேண்டும், நீ ஏற்றுதான் ஆக வேண்டும், தேர்தல் கமிஷனுக்கு விதிமுறையை திருத்த சொன்ன பிறகு முப்பத்தி ஏழு லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நாங்கள் கொண்டு போகவில்லை என்றால் அப்படியே விட்டிருந்தோம்னு சொன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் அவர்களுக்கு வாக்குரிமை இழந்திருப்பார்கள். நாங்கள் வந்து அதை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி அதை எதிர்த்து கோஷம் போட்டு அதை கோர்ட்டுக்கு போய் அதை நாங்கள் சொன்ன பிறகு இல்லை ஆதாரை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்ன பிறகு முப்பத்தேழு லட்சம் பேர் மீண்டும் அதுல சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்ப முடிச்சுட்டாங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அந்த அந்த இல்ல பிரச்சனை
நீதிமன்ற உத்தரவெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல.
சரி, இதாவது நடந்திருக்குல்ல.
ஆமா, பிரச்சனை முடிஞ்சிருச்சுல.
அதே அதே நிலை தமிழ்நாட்டுக்கும்
இல்ல என்னன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. நீதிமன்றம் பீகாருக்கு மட்டும் சொல்லு.
இல்ல இன்னும் இன்னும் ஃபைனல் முடிவு கொடுக்கல, இன்னும் ஃபைனல் முடிவு கொடுக்கல. இது இப்ப இடைப்பயமா கொடுத்துருக்காங்க.
சரி,
அது தேர்தல் நடக்க போகுதுன்னு வச்சுக்க.
ஃபைனலா என்ன முடிவு சொல்லி ஃபைனலா என்ன முடிவு சொல்லிருக்காங்க?
ஃபைனல் என்ன முடிவுனா இந்த எஸ்ஐஆர் மூலமாக சேர்க்கப்பட்டது எல்லாம் அனைத்தும் சரிதானா இல்லையா என்பதை கோர்ட்டு இறுதியாக தீர்ப்பு கொடுக்கும்.
இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? இன்ட்ரிமா என்ன கொடுத்திருக்காங்க?
இப்ப கொடுத்திருக்கிறது என்ன தெரியுமா? ஆதார் கார்டை நீ செல்லாது என்று சொல்லக்கூடாது, ஆதார் கார்டை ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு நீங்க வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அட்வைஸ் கொடுத்தது.
சரி சார்.
அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுல வந்து முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வந்து மீண்டும் உங்களுக்கு வாக்குரிமை பெறப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இப்ப தேர்தல் நடக்க போகுதுன்னு வச்சுங்க.
ம்.
அதேதான் எதுக்காக இந்த தேர்தல் கமிஷன் மேல சந்தேகம் வந்ததுன்னா, நீங்க முதல்ல தேர்தல் கமிஷன்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியும் ஒருவராக இருந்தார். அதாவது அதாவது எதிர்கட்சி தலைவர், பிரதமர், அதே நேரத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து தான் தேர்தல் கமிஷனரை நியமிக்க வேண்டும் என்று அறுபத்தைந்து எழுபது ஆண்டு காலமாக இருந்த
இல்ல இப்ப நம்ம சார் அத முருகேசன் முருகேன் சார்
கேட்டது எஸ்ஐஆர்
விதிமுறையை மாறி அதை மாற்றி சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீ வெளியே தள்ளிட்டு நீங்க வந்து பிரதமரே, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சரு, எதிர்கட்சி தலைவர், அதாவது two is to one, அதாவது எதிரில் ஒண்ணு நீங்க ரெண்டு, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க ரெண்டு பேரும் அதுதான் செல்லுபடியாகுங்கிற மாதிரி நீங்க விதிமுறையை திருத்தியதனால் ஒரு சந்தேகம் வந்துட்டு.
இல்ல முருகேன் சார் தேர்தல் ஆணையர் முருகேன் sir இல்ல நம்ம எஸ்ஐஆருக்குள்ள வந்துருவோம். இந்த தேர்தல் ஆணையத்து மேல அப்படிங்கிற பிரச்சனைனா நம்ம நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கும்.
ஆமா,
ஆனா எஸ்ஐஆருக்குள்ள நம்ம வந்துருவோம். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தம்
இல்ல அதுதான் ஆரம்பமே. இல்ல, சந்தேகப்படுவதற்கான ஆதாரமே உங்களுக்கு சாதகமாக தேர்தல் கமிஷனை செயல்பட வைத்து விட்டார்கள் பிஜேபி அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அந்த ஆராய்ச்சியை நடத்தினார்கள்.
இப்போ இப்ப பிஎல்ஓஸ் எல்லாம் யாரு?
நீங்க நான் என்ன சொல்றேன், இல்ல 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 யாராலும் இருக்கட்டுங்க, இல்ல இல்ல
இங்க பிஎல்ஓஸ் யாரு? இல்ல இல்ல பிஎல்ஓஸ் யாருன்னு நீங்க சொல்லுங்க. பிஎல்ஓஸ் யாரு? இப்போ இந்த ஃபாரம் கொடுத்து ஃபில் பண்ணி வெரிஃபை பண்ணி அப்ரூவல் பண்றாங்க இல்லையா?
இதெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவீங்க. தமிழ்நாட்டுல வந்து எல்லாம் இருங்க இருங்க நான் நான் அதுக்கு சொல்ல சொல்றேங்க.
அப்படின்னு சொல்லுவீங்களேங்க, அதானே உண்மை.
இப்போ நீங்க பீகார்ல வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர், அங்க வந்து பிஜேபிக்கும் அவங்களுடைய கூட்டணி கட்சிக்கும் பிடிக்க பலம் பொருந்திய பலம் இருக்கிறது. அதனால வந்து அங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாம் ஓரளவுக்கு வந்து சரியா நடந்திருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்க.
திமுக ஆட்சியில இங்க அதிகாரிகள் பலவீனமா இருக்கிறாங்களா?
ஆனா தமிழ்நாட்டுல வந்து இங்க தமிழ்நாட்டுல உள்ள அதிகாரிகள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய அரசுக்கு இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவா தான் இருப்பாங்கிறத நான் ஏத்துக்கிறேன்.
பலவீனமா இருக்காங்க. அப்புறம் என்ன,
ஆனால் அதுல ஒண்ணு தெரியுமா இருக்கு, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மேற்பார்வை குழு என்று ஒன்று அமைப்பார்கள் தேர்தல் கமிஷன். நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் வந்து நம்ம வந்து பரிசீலனை செய்து அப்ளிகேஷனை கொடுத்து நான் எல்லாம் ஃபில்அப் பண்ணி நான் கொடுத்த பிறகு அந்த அப்ளிகேஷனை வந்து கொண்டு போய் ஒப்படைப்பார்கள்.
இல்ல இப்போ
அதனுடைய இறுதி முடிவு அங்கே ஒரு தலைமையில ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு அமைப்பு கொடுத்திருப்பாங்க. அந்த அமைப்பிலே உட்கார்ந்து எந்தெந்த பகுதியிலே யார் யார் என்னென்ன ஓட்டு, சிறுபான்மை ஓட்டு எந்த பகுதியில இருக்கிறது, தலித் ஓட்டு எந்த பகுதியில
ஒண்ணு சொல்றேன்
சுத்தி சுத்தி வளைச்சு அதே அதே டனல்.
இருக்கிறது, இதையெல்லாம் ஆமா இதையெல்லாம் இதையெல்லாம் குறிப்பெடுத்து இதெல்லாம் அந்தந்த பகுதியில் உள்ள பிஜேபி குறிப்பெடுத்து கொடுப்பார்கள்.
முருகேன் சார், முருகேன் சார், அதாவது இந்த ஃபாரம் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த ஃபாரம் கொடுக்கும் போதே நீங்க அதை ஃபில் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆஹ் ஆஹ்
அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கின பிறகு ஒருவேளை லிஸ்ட்ல நீங்க வரை வாக்காளர் பட்டியல வரலைன்னா நீங்க அதை காட்டலாம். அக்னாலஜ்மெண்ட் எல்லாருக்குமே இருக்கு. அதை வச்சுட்டு எப்படி குறிப்பிட்டு செய்ய முடியும்? நீங்க பீகாரை பத்தி சொல்லும் போது
இல்ல அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? இருங்க இருங்க, நீங்க அப்ளிகேஷன் நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேங்க, நீங்க எடுத்துட்டு போறீங்க. எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு இந்த அக்னாலஜ்மெண்ட் வச்சு என்ன பண்ண முடியும்?
அக்னாலஜ்மெண்ட் வந்துடுது, உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்துடுச்சு,
அதை வச்சு ஓட்டு போட முடியுமா?
நீதிமன்றத்துக்கு போகலாமே சார்.
இல்ல சார், எத்தனை நீங்க பல கோடி பேர், ஆறரை கோடி அந்த வாக்காளர் இருக்காங்க.
ஏங்க
எல்லாரும் வந்து நாங்க இல்ல ஒரு கோடி இல்லையா இல்லையா ஏன் நாங்க போனோம்ல, நாங்க கொண்டு போய்
பீகார்ல ஒருத்தர் கூட போல, பீகார்ல ஜீரோ அப்பீல்,
ஏங்க பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு ஆளும் போலங்க.
கொடுத்தோம்ல சார். பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்தோம்னா
ஒருத்தர், ஒரே ஒரு அப்பீல் இருக்கா சார்?
சார், நீங்க பாதிக்கப்பட்ட இல்ல ஒவ்வொரு வாக்காளரும் ஒவ்வொரு வாக்காளரும் எடுத்துக்கிட்டு போய் அப்பீல் பண்ணணுமா?
Zero appeal in Bihar, zero appeal in Bihar. சரி, ஒருத்தர்லாம் வேண்டாம் சார், ஒரே ஒருத்தர், ஒரே ஒருத்தர் எனக்கு வாக்குரிமை இல்லை அப்படின்னு ஒரே ஒருத்தர் பீகார்ல அப்பீல் பண்ணிருக்காங்கன்னா சொல்லுங்க.
ஏங்க
எல்லாரும் வேண்டாம், நூறு பேரால போக முடியாது. ஆனால் கற்றறிந்த ஒருவர் இல்லைன்னா ஏதோ
சார் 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 அறுபத்தி இருங்க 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 அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டது முறைகேடானது என்று போட்டு கோர்ட்ல வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அங்க வந்து புகார் கொடுத்து விசாரணை நடக்கிறது.
சார் நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு ஜீரோ
அதை வந்து சுப்ரீம் கோர்ட் எப்படி ஏத்துக்கிட்டு ஒரு வாக்காளர் கூட வந்து எனக்கு வாக்குரிமை தடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு புகார் கொடுக்காத போது நீங்கள் யார் இந்த புகாரை கொடுப்பதுன்னு ஏன் கேட்கிற சுப்ரீம் கோர்ட்டு?
அடிப்படையில
சுப்ரீம் கோர்ட் அதை எடுத்துக்கொண்டு அந்த விவாதத்தை ஏற்றுக்கொண்டது அல்லவா?
இல்ல இல்லைங்க,
ஏற்றுக்கொண்டுதானே அந்த முப்பத்தேழு லட்சம் பேர் மீண்டும் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க.
இல்ல உச்ச நீதிமன்றம்
ஒரே
அந்த முப்பத்தேழு லட்சம் பேருக்கு வாக்குரிமை வாங்கி கொடுத்தது வந்து எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, அதனுடைய அந்த
ஒரே
தவறான கருத்தை
குரூப் தானே சார்.
ப்ளீஸ் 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 யார் ராகுல் காந்தி கேஸ் போட்டாரா?
அப்ப வந்து என்ன அர்த்தம்? என்ன ராகுல் காந்தி சார்புல வந்து நாங்க கேஸ் போட்டிருக்கோம்ல, போட்ட நாங்க தான் சார் போட்டிருக்கோம்.
யார் போட்டாங்க?
யார் போட்டாங்க?
பார்ட்டி, அதாவது அந்த பிரேயர்ல அந்த பெட்டிஷனர் காங்கிரஸ் பார்ட்டியா?
ஆமா, எங்க எம்மா பெட்டிஷன் காங்கிரஸ் பார்ட்டி தாங்க. எங்களுடைய எங்க அட்வொகேட் அபிஷேக் சிங்வி தான் சார் எங்களுடைய அட்வொகேட் தான் சார் இது பண்றாரு.
யார் காங்கிரஸ் பார்ட்டில இருந்து யாரு சார்? அவர் அட்வொகேட் சார், அவர் அட்வொகேட், அவர் எல்லா பார்ட்டிக்கும் ஆஜராவாரு.
ஆ ஆ
பெட்டிஷனர் யார் சார்? Yogendra Yadav.
Petitioner வந்து சார் அந்த பேர் எனக்கு தெரியல sir. Petitioner petitioner ஆ
Yogendra Yadav Yogendra Yadav petitioner யார்? எந்த பார்ட்டி அவரு?
எந்த பார்ட்டியா இருக்கட்டும், அவர் பீகார்காரரா சார்?
எந்த பார்ட்டியும் கிடையாது, எந்த பார்ட்டியும் கிடையாது. He's a common man, he's a common man.
பீகார்காரரா? Common our Bihar சார்.
Congress வழக்கு தொடர்ந்தாங்களா? இல்லைன்னா
சார் காங்கிரஸ்காரர்னு சொல்லக்கூடாது, அதுல பீகார்காரர், அது வாக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறாரு, அவர் ஒரு வாக்காளர், வழக்கு தொடர்ந்து இருக்கார் சார்.
சார் ஒரு சிட்டிசன் வழக்கு தொடர்ந்தார் சார், ஒரு சிட்டிசன்ஸ் வாக்கு தொடர்ந்தாங்க.
ஆ
காங்கிரஸ் கட்சியோ காங்கிரஸ் கூட்டணியோ வழக்கு தொடுத்தாங்களா?
சார், நீங்க வழக்கு தொடுத்தது பீகாரை சேர்ந்தவரா இல்லையா?
நான் கேட்கறது காங்கிரஸா இல்லையான்னு.
அது காங்கிரஸ்காரரா அடுத்த கட்சிக்காரரா இல்ல, அவர் பீகாரை சேர்ந்தவரா இல்லையாங்கிறதா?
நீங்க ராகுல் காந்தி வழக்கு தொடுத்தாருன்னு சார்.
பீகாரை வந்து வாக்குரிமை பெற்றவரா இல்லையா?
ஒரே ஒரே ஒரு நிமிஷம் சார். அவர் எதுக்கு அவருக்கு வாக்குரிமை இல்லைன்னு போனாரா?
ஆமா, அப்படிதான் போயிருக்காரு. அப்படி போனாலும் சார் இழுத்துக்கிட்டாங்க சார்.
நீங்க எல்லாமே ஒரு ஊகத்துக்கு பேசுறாங்க.
எதுக்கு சார் நீங்க பேச நீங்க கேட்கிற கேள்வி அடிப்படை தவறு சார். நீங்க சார் சார் நீங்க வழக்கு தொடுத்தவர் வந்து இப்படி ஒரு அநீதி நடக்கிறது என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்.
யோகேந்திர யாதவ் தனக்கு வாக்கில் சார் பிளீஸ் நீங்க இன்னும் தெளிவா சொல்லலாம்.
சுப்ரீம் கோர்ட் வந்து ஏத்துக்கிட்டு விவாதி விவாதி நடத்தி கொண்டிருக்கிறது.
உச்ச நீதிமன்றத்து இல்ல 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 நீங்க வழக்கு தொடுத்தவர் தன்னுடைய வாக்குரிமை
நீங்க வந்து என்னடானா யார் போனாங்க, எப்படி போனாங்க, இது என்ன கேள்வி? இது யாரா இருக்கட்டும் சார், நியாயத்தை கேட்டு வழக்கு தொடுத்திருக்காங்க, அதை ஏற்றுக்கொண்டதா இல்லையா?
அப்ப நீங்க செய்யல, அது காங்கிரஸ் செய்யல.
சுப்ரீம் கோர்ட் நீ யாரையா வழக்கு தொடுத்து கேட்டுதா? நீங்க யாரு? நீங்க வந்து பீகாரினுடைய வாக்காளரான்னு கேள்வி கேட்டுதா சுப்ரீம் கோர்ட்டு? அந்த கேட்டிருக்கும்ல, அப்ப அவனுக்கு பதில் சொல்லியிருப்பாங்கல்ல. நான் ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க.
இல்ல இல்ல நான் ஒண்ணு கேட்டேன், அவருடைய வாக்குரிமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு உச்ச நீதிமன்றம் போனாரா?
சுப்ரீம் கோர்ட்டு நாங்கள் வைத்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு சார் வாக்குரிமை பாதிக்கப்பட்டிருப்பதாக ஏற்றுக்கொண்டுதான் சார் விவாதத்தை நடத்தணும். அதை ஏற்றுக்கொண்டு சார் சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டது.
Zero appeal sir, zero appeal sir.
என்னது? இல்ல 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 அதெல்லாம் இல்ல, ஏற்றுக்கொண்டு இன்னும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லையா? ஏங்க
இன்னும் வழக்குல முடிவு அறிவிக்கப்பட இடைக்கால தீர்ப்பாக சிலர் கொடுத்திருக்காங்க.
நீங்க யோகேந்திர யாதவுக்கு சரி சரி ஓகே நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க வந்து இதுல சார் இதுல இல்ல இல்ல இல்ல
நான் நான் ஒரு தகவலோட உங்கள்கிட்ட கேக்குறேன். நீங்க அவருக்கு வாக்குரிமை இல்லைன்னு நீங்க ஒரு தகவலை சொல்றீங்க.
சார் நீங்க
ஆனா ஜீரோ அப்பீல்னு இன்னொரு டேட்டா இருக்கு. சரி ஓகே நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அடிப்படை அடிப்படையில காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்குள்ள புரிதலே என்னன்னா, எதையாவது ஒண்ணு சொல்லணும், அதுக்கு நீங்க ஆதாரம் கேட்டீங்கன்னா ஆதாரம் வந்து அது வந்து நான் பாக்கலங்க, அல்லது அது தெரியாதுங்க, இல்ல அவர் காங்கிரஸ் கட்சியா இல்லைன்னா என்னங்க, யாராவது ஒருத்தரா இருந்தா என்ன?
ம் இல்ல தகவலா சொல்லுங்க
சார் நாங்க கிளப்ப முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு ஓட்டு இல்ல சார்.
நான் கேட்பது ஏன் ஒரு
பீகார்ல முப்பத்தி ஏழு லட்சம் பேர் இந்த தேர்தலில் ஓட்டு
சார்.
திரும்ப திரும்ப பாருங்க,
போட முடியாது சார்.
பிளீஸ்
நாங்கள் இந்த பிரச்சனையை கிளப்பினதால் தான் முப்பத்தி ஏழு லட்சம் பேர் மீண்டும் வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள்.
ஒரு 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 விஷயத்த நான் சொல்றேன்,
பேச இல்ல இல்ல
அதுவே போய் ஆதாரம் சார்.
நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல பேசட்டும் சார், பேச.
காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் திரு ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் சொல்லுவதில் என்னன்னா, விளம்பரப்படுத்துவதற்கு ஒரு யூகத்தை பிரம்மாண்டமாக்கி மக்களிடத்துல ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்களே தவிர ஆதாரம் என்ன?
காங்கிரஸ் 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 அதை விளம்பரப்படுத்துற பிறகுதான் முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கிடைச்சிருக்குன்னு
இப்ப ஜீரோ அப்பீல். அதுவே தவறான தகவல், அதுவே
என்ன தவறு?
பேசு
தவறான தகவல். அடிப்படையில முதல்ல
அதை நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா? அது மாதிரி மறுபடியும் இல்லையா?
சொல்ல விடுங்க, எங்க சொல்ல விடுங்க, எங்க சொல்ல விடுங்க,
இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டருக்கு அப்புறம்
பேசு
எங்க சொல்ல விடுங்க, எங்க சொல்ல விடுங்க, எங்க சொல்ல விடுங்க,
வாக்காளர் பட்டியலில் இந்த சேர்க்கப்படவில்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்றீங்களா?
பேசு பேசு.
சொல்ல விடுங்க. எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முறை மக்களை சந்தித்து எடுத்து அதுதான் இறுதி பட்டியல் கொடுக்கறதே இல்லை.
ம்
முதலில் ஒரு ரவுண்ட் வருவோம், அதுல டிக்ளரேஷன் பண்ணுவாங்க, அதுல யாரெல்லாம் விடுபட்டு இருக்கிறார்களோ அவர்கள் மறுபடி அப்பீல் பண்ணுவாங்க, அவர்களுக்கு மறுபடி கொடுக்கப்படும்.
ம்
அப்ப முதல் முறை விடுபட்டது யாரோ அவர்கள் எல்லாம் திரும்பவும் அதுல மனுவுல கொடுத்தாங்க, அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மீண்டும் அவர்கள் வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி தான் ஏதோ ஆதாரை கொண்டு வந்து உள்ள நுழைச்சாங்கன்றதெல்லாம் கிடையாது. அடிப்படையில் இன்றைக்கும் நம்முடைய தேர்தல் ஆணையம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஆதார் அட்டை என்பது அது இந்த நாட்டினுடைய குடியுரிமைக்கான சான்று அல்ல, அது ஒரு இடத்தின் அடையாளத்திற்கான சான்று, இவ்வளவுதான். அதனால ஏதோ இவர்கள் வந்து ஊடுருவல்காரர்கள் உள்ள நுழைக்கிறதுக்கு செய்யற அந்த திட்டங்கள் எல்லாம் இங்க பலிக்காது. குறிப்பா பீகார் போன்ற அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள்ல ஏன் இதை கடுமையாக வாட்ச் பண்றாங்கன்னா, சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இஸ்லாமிய மக்கள் நிறைய குழந்தை பெறுகிறார்கள், அதனால வந்து இஸ்லாமிய மக்களின் சனத்தொகை பெறுகிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அப்படி கிடையாது. எல்லா சமூகங்களும் குழந்தை பேர் எந்த அளவுக்கோ இஸ்லாமிய மக்களும் அப்படித்தான். ஆனால் நியாயமாக பத்து சதவீதம் இருக்க வேண்டிய இஸ்லாமியர்கள் பதினாலு புள்ளி ஐந்து சதவீதம் வந்ததற்கு காரணம் இங்கு நிறைய ஊடுருவல்காரர்கள் வங்கதேசத்திலிருந்து வந்து நாடு முழுக்க பரவி இருக்கிறார்கள் என்ற காரணமே தவிர இந்த பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களை ஒரு காலத்திலும் நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம்னு உள்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார்.
இல்ல, அப்படி யாரையும் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்களா?
எத்தனை லட்சம் பேரை நீங்க வெளியேற்றிருக்கீங்க?
இன்றைக்கு அதுக்கு நான் ஆதாரம் சொல்றேன். இன்றைக்கு சொல்றேங்க, இன்றைக்கு இன்றைக்கு
இல்ல, பீகார்ல இருந்து எத்தனை லட்சம் பேர் வெளிநாட்டுக்காரர்களும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க?
இல்ல
இன்றைக்கு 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 அட பேச
எவ்வளவு பேரை கண்டுபிடிச்சு வெளியேற்றிருக்கிறாங்க?
இல்ல
இன்றைக்கு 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 தமிழகத்தின் எல்லா நாளிதழிலும் நூத்தி அறுபத்தி மூன்று பேர் அஸ்ஸாமில் ஊடுருவல்காரர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள்.
அந்த பட்டியலை கேட்கிறோம் நாங்கள்.
இன்றைய நாளிதழின் செய்தி. ஒவ்வொரு நாளும்
இல்ல அவங்கள்ட்ட எல்லாம் வாக்குரிமை இருந்துச்சா? இந்தியாவுடைய வாக்குரிமை வைத்த ஊடுருவல்
அப்ப அவர் நாடு கடத்த, அதான் சொல்றேன், நாடு கடத்தப்படுவதற்கு அர்த்தமே என்னன்னா, அவர்கள் இங்க இருக்கிற போலி ஆதார்களை போலி டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கிட்டு இந்திய குடிமக்கள் மாதிரி அவர்கள் காட்டும் பொழுது அந்த கண்டுபிடிக்கப்பட்டு இவர்கள் முறையான ஆவணங்கள் இல்ல, இவர்கள் வங்கதேசத்தினர் என்பதனால்தான் நாடு கடத்தப்படுகிறார்கள். நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். இதே ரோஹிங்கியா முஸ்லிம்கள் போன்று நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, அவர்கள் இன்னும் அகதிகளாக இங்க இருக்கிறாங்க, அவர்கள் இன்னும் நாடு கடத்தக்கூடிய நிலையில நம்ம இன்னும் முடிவெடுக்கல. ஆனா நாடு கடத்தப்படுவது யார் என்றால் தன்னை வேறு தேசத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லாம இந்திய குடிமகன்களாகவே அவர்கள் மாறும் பொழுது அப்ப பாரத நாட்டின் கடமை இருக்கிறது, இந்த நாட்டின் மக்களை தவிர வேறு எந்த நாட்டின் மக்களா இருந்தாலும் அவர்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவர்கள் எப்படி உள்ள சேர்க்க முடியும்? அப்ப போலியாக இருக்கக்கூடியவர்களை அகற்ற வேண்டும் என்பதற்கு இந்த எஸ்ஐஆர் பயன்படுகிறது. இன்றைய நாளிதழ்ல நூத்தி அறுபத்தி எட்டு பேர் போயிருக்கிறாங்க, நாடு கடத்தப்பட்டிருக்காங்க இருக்குன்னா நான் எவிடன்ஸோட தானே பேசிட்டு இருக்கேன். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியும் திமுக என்ன சொல்லுகிறதுன்னா, இவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுவது வாக்கை பறிக்க பார்க்கிறார்கள். தமிழகத்தில் எப்படிங்க வாக்கு பறிக்க முடியும்? உங்க எல்லாருக்கும் தெரியும், பிஎல்ஏ டூவா இருக்கட்டும் அல்லது பிஎல்ஏ ஒன்னா இருக்கட்டும், இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதே போன்று திமுகவிற்கும் எல்லா பூத்துக்களிலும் இருக்கிறது, சம அளவில் இருக்கிறது. அப்போ வலிமையாக பூத் கமிட்டி இருக்கிற அண்ணா திமுகவும் திமுகவும் இருக்கும் பொழுது இங்கிருந்து போகக்கூடியவர்கள் ஒரு முறை இல்ல மூன்று முறை செக் பண்ண போறாங்க. முதல் முறை பார்க்க போறாங்க, பிறகு அதை எல்லாத்தையும் ஆய்வு செய்து பட்டியல் வெளியிடப்படும். அந்த பட்டியலில் யாரெல்லாம் விடுபட்டார்களோ மீண்டும் அவர்கள் மனு சேர்க்கப்பட்டு திரும்பவும் அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். ரெண்டு முறை கிடைக்கலாம், மூணாவது முறை வருவாங்க, திரும்பவும் அந்த வீட்டுல யாராவது விடுபட்டு இருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கப்படும். மூன்று முறை சேர்க்கப்படுகிறது, மூன்று முறையும் அவர்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. முதல் பட்டியலில் யார் இல்லையோ அவங்க இயல்பாகவே இரண்டாவது பட்டியலில் சேர்ந்துருவாங்க. இத்தனையும் கொடுக்கப்பட்ட பிறகும் அதை தமிழ்நாட்டினுடைய அரசு அதிகாரிகள் செய்யும் பொழுதும் தமிழகத்தின் முதல்வர் தமிழ்நாட்டு அரசு அதிகாரிகள் மீதே நம்பிக்கை இல்லாத அளவிற்கு இவர்கள் இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறார்கள் என்றால் இது என்ன விதத்துல நியாயம்? அப்ப எல்லா இடத்திலும் பூத் கமிட்டி பலமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய திமுக, அரசு அதிகாரிகளை கையில் வைத்திருக்கிற திமுக, தேவையானால் மாவட்ட ஆட்சியரிலிருந்து மாவட்டத்தினுடைய அரசு அதிகாரிகளை பந்தாடக்கூடிய திமுக, தனக்கு அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி ஒரு போலி வேஷத்தை எஸ்ஐஆர் ஐ தொடர்ந்து இவர்கள் வந்து வெளியுறுத்துறாங்க அப்படின்னா ஒரே விஷயம்தான், இவர்களுக்கு சார் என்ற பேரை கேட்டாவே பயமா இருக்கு.
சரி
யார் அந்த சார்னு கடந்த காலத்துல பயம் இருந்துச்சு.
சரி முருகன், இல்ல இல்ல வேண்டாம், வேண்டாம், நம்ம நம்ம வேண்டாம் வேண்டாம்,
அண்ணா பாலியல் வன்கொடுமையில
சார்
ப்ளீஸ் ப்ளீஸ், நம்ம
ரொம்ப அவர்கள் அச்சப்பட்டார்கள். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சி எஸ்ஐஆர் இங்க நடக்குது.
சப்ஜெக்ட் டைவர்ட் ஆகட்டும்.
சார் நீங்க எவ்வளவு நீங்க சதி வேலை பண்ணினாலும் எவ்வளவு பிரச்சனை பண்ணாலும் இந்த பாருங்க, தமிழ்நாட்டு நடக்க போறது சார்.
இதுல என்னங்க சதி வேலை இருக்கு? பிஜேபிக்கு என்னங்க சதி வேலை இருக்கு? இங்க தேர்தல்
அவங்க எச்சரிக்கை தான் பண்றாங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட நீங்க அனைத்து கட்சி கூட்டம் என்று சொல்லாவிட்டாலும் கூட திமுகவை அந்த கூட்டணி சேர்ந்த கட்சிகள் கூட்டம்னு வச்சுக்குவோம்.
சொல்லாவிட்டாலும் இல்ல, திமுக கூட்டணி கூட்டம்
அந்த கூட்டத்துல எச்சரிக்கை தான். பீகாரில் இப்படி நடந்து விட்டது, இப்படி எல்லாம் நீக்கி விட்டார்கள், அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, இப்ப நாங்க போராடிய பிறகு முப்பத்தி ஏழு லட்சம் பேர் மீண்டும் உள்ள வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலை தமிழ்நாட்டிலும் நடப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள், அதற்கு நீங்க இடம் கொடுத்து விடக்கூடாது, எல்லோரும் உஷாராய் இருங்கள் சார்.
தமிழ்நா தமிழ்நாடு அரசால் என்ன செய்ய முடியும்?
இதுல பாருங்க, தெரிந்தோ தெரியாமலோ இல்ல அண்ணா, இதுல பிஜேபிக்கு லாபம் இருக்கலாம் சார்.
இல்ல, இவர் இவர் சொல்றதே தவறான தகவல். நடத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. நாங்க சுப்ரீம் கோர்ட் போவோம்.
இதுல அண்ணா திமுக
இல்ல, தவறான தகவல்,
இல்ல
நிச்சயமா நஷ்டம். அண்ணா திமுக மறைமுகமாக பிஜேபி எதிர்க்க முடியாமல்
தவறான தகவலை பதிவிக்கிறார். இல்லைங்க ஐயா ஸ்டாலின் என்ன
ஒரே நிமிஷம், நீங்க
பிஜேபி எதிர்க்க முடியாமல் ஆதரிக்கிறதாக சொல்கிறார்கள்.
சொல்லியிருக்கிறார் என்றால், எஸ்ஐஆர் நடத்த விட மாட்டோம், எஸ்ஐஆர் நடத்த விட மாட்டோம், நாங்க உச்ச
ஆனா அண்ணா திமுகவுக்கு இதுல பெரிய பாதிப்பு இருக்கும். நீங்க பாருங்க, இதனால வந்து பல இடங்களில் பிரச்சனைகள் உருவாகும் பாருங்க.
சரி என்ன பண்ண போறாங்க?
நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிருக்கிறாங்களே தவிர நீங்க
என்ன பண்ண போறாங்க?
இல்ல என்ன பாருங்க, அண்ணா திமுகவும் திமுகவும் இல்ல இணைந்தே கீழ் மட்டத்துல அவங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் வரும் சார்.
நடத்துங்க, சரியா நடத்துங்கன்னு சொல்லலைங்க.
இதுல பாதிக்கப்படுவதே
நல்லதுதானுங்க. ஏங்க செத்து
அதாவது
திமுகவா இருக்கு, அண்ணா திமுக இருக்கா.
போனவன் எதுக்குங்க ஓட்டு போடணும்?
ஆனா தமிழ்நாட்டுல வந்து நடத்த முடியாது.
அந்நிய கைகூலிகள் எதுக்கு நீங்க வந்து ஓட்டு போடணும்?
இல்ல இல்ல அதுக்கு சாத்தியம் இல்ல. நீங்க சொல்றது உண்மைதான், ஒரு வகையில நான் ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டுல உள்ள அதிகாரிகள் தான் இதையெல்லாம் பார்க்க போகிறார்கள்.
அவ்வளவுதான்.
அவர்கள் மூலமாக அவர்கள் செய்கிற வேலையை கரெக்டா பணிவாக செய்வாங்க, கரெக்டா தான் பண்ணுவாங்க, அதுல எந்த தவறு நடக்காது.
அப்புறம் என்ன, நாங்க நம்புறோம்ல.
ஆனா இல்ல இல்ல ஒவ்வொரு தொகுதிக்கும் தேர்தல் கமிஷன் உங்களுடைய கைப்பாவையாக செயல்படுகின்ற தேர்தல் கமிஷன் இல்ல தேர்தல் கமிஷனுடைய இல்ல தேர்தல் கமிஷனுடைய கையாட்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் தலைமை பீடத்திலே வந்து ஐந்து பேர் உட்கார்ந்திருப்பார்கள், பத்து பேர் உட்கார்ந்திருப்பாங்க.
எதிர்கட்சி நம்பும் போது ஆளுங்கட்சி நம்புங்களேங்க. என்னங்க இது, ஏதாவது லாஜிக் இருக்காங்க? ஏங்க மாவட்ட ஆட்சியர் உங்க கீழ இருக்கிறாரு உட்கார்ந்து.
அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியினுடைய ஓட்டை அவர்கள் நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப கீழ்மட்ட கீழ்மட்ட அதிகாரிகள் இல்ல இல்ல சார், கீழ்மட்ட அதிகாரிகள் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
ஏங்க இது என்னங்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமாங்க இந்த தீவிர சிறப்பு தேர்தல் வாக்காளர்களை சரி செய்வதற்கு பன்னெண்டு மாநிலத்தில் இருக்குங்க.
சார், மேல்மட்ட அதிகாரி இல்ல, இப்ப பீகார் அப்படிதான் பண்ணாங்க சார்.
ஏங்க பன்னெண்டு மாநிலத்துலங்க, பதினோரு மாநிலம் அமைதியா இருக்குங்க.
நீங்க ஏழரை லட்சம் சார் இல்லைங்க இல்லைங்க இல்ல பீகார்ல ஏழரை கோடி ஓட்டு, மூணு கோடி வீடுகள்.
தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க ஏன் பதறீங்க?
அந்த மூணு கோடி வீட்லயும் ஒரு மாதத்துல வீடு வீடா போய் செக் பண்ணி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்களா?
ஏன் நடத்தி முடிச்சு ஒரு அப்பீல் கூட இல்லைங்க.
அது நடைமுறை சாத்தியமே இல்லை சார்.
சாதிச்சிருக்கோம். தேர்தல் இப்ப சந்திக்கிறாங்க,
சார் சார் தமிழ்நாட்டுல ஆறரை ஆறரை கோடி ஓட்டு இருக்கு சார். நீங்க ஒரே ஒரு மாதம் தான் டைம் கொடுக்குறீங்க. இந்த நாலாம் தேதியில அடுத்த நாலாம் தேதி, இந்த ஒரு மாதத்துக்குள்ள ஒரு வீட்டுக்கு மூணு தடவை போவாங்களாம், வருவாங்களாம், சேர்ப்பாங்களா?
அதிமுக சார்
இதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமா?
இப்ப என்ன பண்ண போறீங்க? அதாவது
இது
சாத்தியப்படுத்தி இருக்கோம் பீகார்ல.
நீங்க
இல்ல, அதுதான் இல்ல. ஒரு இடத்துல உட்கார்ந்தபடி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறீங்க.
என்னங்க நீங்க
ப்ளீஸ்
வீடு வீடா போய் நீக்கல.
புரிதல் இல்லாம பேசுறீங்க.
ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு கோஷ்டியா உட்கார்ந்து எந்தெந்த பகுதி ஓட்டு சிறுபான்மை ஓட்டு, எந்தெந்த பகுதி
இப்போ இப்ப அதிமுக என்ன சொல்லுது சார்?
முருகேசன் பாத்தீங்களா?
ஓட்டு தலித் ஓட்டு, அதுதான் சார், அதுதான் அடிப்படை.
திரும்பி இவங்க இதே பிரச்சனை தாங்க பண்றாங்க. சிறுபான்மை தலித், சிறுபான்மை தலித்.
அது ஆமா, அதுதான் அடிப்படை,
உங்களுக்கு தேசத்துல எல்லோரையும் ஈக்குவலா
முருகேஷ் சார், அதாவது
அதுதான் அடிப்படை.
பார்க்கணுன்ற எண்ணமே கிடையாது.
இந்த முயற்சி பண்றாங்க, நடக்காது.
திரும்ப திரும்ப சிறுபான்மை வாக்கு வங்கி, தலித் வாக்கு வங்கி, இதுதான் காங்கிரஸ் உடைய திமுகவுடைய ஐயோக்கியத்தனம்.
இங்க நடக்காது சார். சார் இங்க சார் தமிழ் தமிழ்நாட்டுல அந்த முயற்சி இங்க நடக்காது சார்.
ஆர்கே நகர் ஆர்கே நகர் தேர்தல் முடிந்த உடனே இதே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எஸ்ஐஆர் வேணும்னு கேட்டாங்களா இல்லையா?
நீங்க என்ன பண்ணாலும் நடக்காது சார். எஸ்ஐஆர் நீங்க வாக்காளர் திருத்தம்
கேட்டாங்களா இல்லையா?
ஆயிரத்தி
என்பது வேறு, வாக்காளர்
இல்ல, எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வேணும்னு கேட்டாங்களா?
சார் இப்ப கூட
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்
ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்டாரு, அதையும் சேர்த்து சொல்லுங்க.
சார் இது வரைக்கும் இது வரைக்கும் எட்டு முறை வந்திருக்கு சார்.
இல்ல சார், இப்போ நான் ஆர்கே நகர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது தமிழ்நாடு முதலமைச்சர், இன்றைய தமிழ்நாடு
இது வரைக்கும் எட்டு முறை ஒன்பது முறை வந்திருக்கு சார். இல்லைன்னு சொல்லிய
கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க
முதலமைச்சர் அன்று எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் கேட்டாரா இல்லையா?
நீங்க
சார், அதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க திமுக. ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் கருணாநிதி எஸ்ஐஆர் வேணும்னு கேட்டாரு.
இல்ல இல்ல இப்ப அவர்கள் கேட்பதெல்லாம் வந்து ஒரு இல்ல இல்ல இப்ப கொடுப்பது எச்சரிக்கை குரல் சார்.
அதை இன்னைக்கு எப்படி எதிர்க்கிறீங்க?
தமிழ்நாட்டுல
நான் ஸ்டாலின்
அட வர விட மாட்டேன்னு சொல்றீங்க, எச்சரிக்கை குரலா?
நாளையிலிருந்து சார் நாளையிலிருந்து நடக்க போற இந்த ஓட்டு சேகரிப்பு இந்த விஷயத்த மக்கள் எச்சரிக்கையோடு இருங்கள், அரசியல் கட்சிக்காரர்கள் எச்சரிக்கையோடு இருங்கள் என்று எச்சரிக்கை மணிதான் அடித்திருக்கிறார்கள்.
பிளீஸ் சார், நான் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டாரா இல்லையான்னு கேட்கிறேன்.
இதுல பாருங்க, அண்ணா திமுக கூட வெளிப்படையா பேசும்போது எஸ்ஐஆரை வரவேற்கிறார்.
நான் என்னன்னா, அதிமுக இப்ப என்ன கேக்குறாங்க?
ஆனா வந்து அங்க கீழ்மட்ட தொண்டர்களுக்கு இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். கீழ்மட்ட தொண்டர்களுக்கு எல்லாம் எல்லாம் உஷாரா இருங்க, நம்ம வாக்கு வங்கி போயிடக்கூடாது அப்படி எச்சரிக்கை பண்ணிருக்கு.
இல்ல, அதிமுக அதிமுக எஸ்ஐஆர் வேண்டும் என்று நீதிமன்றம் செல்வோம் அப்படின்னு சொல்றாங்க.
நீ நீதிமன்றம் போவாங்க சார், அது எச்சரிக்கை.
வேண்டும் என்று போவோம்.
ஆமா ஆமா, நீங்க தவறு நடந்தால் அதை கண்டிப்பதற்கு எச்சரிக்கையாக சார்.
அட நடந்தால் தானங்க, நடக்கவே இல்லையேங்க. ஏன் பதறீங்க, பதட்டப்படுறீங்க?
நீங்க இல்ல இல்ல பீகாரில் நடந்தது போல தமிழ்நாட்டில் நடந்து விடக்கூடாது.
பீகாரிலும் நடக்கல.
நடந்தால் நடந்தால் அவங்க நிச்சயமா கோர்ட்டுக்கு போவாங்க, இது மாதிரி நடக்குது
ஒரே நிமிஷங்க,
இல்ல
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரே ஒரே நிமிஷம்.
திமுக எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சென்றால் நாங்கள் வேண்டும் என்று போவோம் அப்படின்னு சொல்றாங்க அதிமுக.
கண்டிப்பா அதுதான். அப்போ
போட்டோம், அதனுடைய பலனை அதிமுகவும் அறுவடை செய்யும்.
ஏங்க, இனி திமுக கள்ள ஓட்டோ செத்து போனவர்களுடைய பேர்ல ஓட்டோ போட முடியாதுங்க, போட விட மாட்டாங்க.
நீங்க பாருங்க சார், நீங்க பிஜேபியினுடைய சதிவலையில் பிஜேபியினுடைய சதிவலையில் அதிமுக விழுந்து கிடக்கிறது. அதனுடைய பலனை, அந்த அறுவடையை அவரும் செய்வார்கள்
இந்த டைலாக் எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க.
நன்றி
என்பது என்னுடைய எச்சரிக்கை சார்.
திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீழ போகுது.
அண்ணா திமுக அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி
நாங்கள் சொல்றது என்னன்னா, நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன்.
நன்றி வேலூர், நன்றி நன்றி நன்றி.
கீழ்மட்டம் இருக்கு சார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு அரசியலா அவசியமா என்ற விவாதத்தில் இரண்டு கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் வேலூர் இப்ராஹிம், காங்கிரஸ் கட்சியில் திரு முருகையன், இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. நேயர்களே, மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.